Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். குறவலை வரைக்கும் உனக்கு சோறை போட்டு இத்தனை நாள் உன்னை ஊட்டி ஊட்டி வளர்த்ததுக்கு இன்னைக்கு தான் உருப்படியான காரியம் பண்ணியிருக்காரு நம்ம கம்ருதீன். ஏன்னா கம்ருதீன் ரம்யாவை நீ ஒரு ஃபேக் நடிப்புக்காரி நாடகக்காரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆமாண்டா நான் ஃபேக் தாண்டா, இப்போ உனக்கு என்ன அப்படின்னு நம்ம ரம்யாவும் உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. அந்த ப்ரோமோ பற்றி பார்ப்போம். இன்னும் வந்து லைவ்ல வரல. லைவ்ல இப்போ கம்ருதீன் அவரோட ஸ்டோரியை சொல்லிட்டு இருக்கார். பட் இது வந்து நைட்டு தான் நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சண்டை ஆரம்பமாகுது. லைக் அவங்க சொல்கிறாங்க, நீ வந்து உன்னை அண்ணான்னு நான் கூப்பிட்டதே தப்பு தான், என்னதான் செருப்பால் அடிச்சுக்கணும் அப்படின்றாங்க. அவரும் இருந்துட்டு ஆமாம் நீ எனக்கு ஃபேக்காக இருக்க மாதிரி தோணுச்சு, அதனால என்னை கூப்பிடாத அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் ஃபேக்காகவே இருந்துட்டு போகிறேன், நான் ஏன் உன்கிட்ட ப்ரூவ் பண்ணணும், நீ யாருடா, உன்கிட்ட நான் ஏன்டா ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்ன ரம்யா மேடம், வந்த அன்னைக்கு நீங்கள் தான் சொன்னீங்க எனக்கு குடும்பமே இல்லை, ஒன்றா உட்காந்து சாப்பிட்டதே இல்லை, ஸோ குடும்பமாக இந்த கூட்டு குடும்பமாக இந்த 20 பேர் கூட அப்படியே குடும்பமாக வாழணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா? இப்போ உண்மையாகவே நம்ம ஒரு குடும்பமாக ஒன்றா வாழணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டா, குடும்பம்ன்றது இல்லைங்க, நம்ம யார் கூடனாலுமே அது ஒரு லவ்வரோ ஹஸ்பண்ட் ஒய்ஃபோ எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஃப்ரெண்டாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டுமே, நமக்கு ஒருத்தர் வேணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ளெக்ஸ் ஆகும். ஆனால் நீங்கள் அப்படி இந்த குடும்பம் வேணும், இந்த பிக் பாஸ் வீட்டை நான் ஒரு குடும்பமாக அன்பாக ஒன்றா உட்காந்து சாப்பிடணும்னு வந்திருக்கேன்னு நினச்சிங்கன்னா, உங்கள் அண்ணன் கம்ருதீன் அப்படி ஒரு வார்த்தையை சொன்னால் கூட நீங்கள் அப்படி பேசாதீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குன்ட்டு நீங்கள் கிராஸ் பண்ணி போயிருந்துருக்கலாம். நீ யாருடா, உன்கிட்ட நான் ஏன்டா ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்கள் ஒரிஜினாலிட்டி வெளியே வந்துருச்சே ரம்யா ஜோ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ரம்யா ஜோ பயங்கரமான நடிப்புக்காரங்க. அவங்களுக்கு நல்லா தெரியுது இந்த வீட்டுக்குள்ளே ஒரு சிம்பத்தி கார்டு ப்ளே பண்ணலான்னு. ஆனால் மக்களோட மனநிலை இத்தனை வருஷங்கள் நாங்களும் எத்தனை பேரோ பார்த்துட்டோம், உங்களை விட மகா நடிகைகள்லாம் பார்த்ததுனால இதெல்லாம் பச்சையாக தெரியுது, ரொம்ப கேவலமாக நடிக்கிறாங்க அப்படின்ட்டு. இப்போ ரம்யா லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கு. அதை நினச்சி நானே ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு அம்மா குழந்தைய விட்டுட்டு போகிறதுன்றது ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா ஒரு பொண்ணாக இந்த உலகத்தில் தனியாக சர்வை பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஈவன் நமக்கு பெரிய ஸ்ட்ராங்கான ஃபேமிலி இருந்தால் கூட ஒரு பொண்ணு தனியாக ஒரு நைட் போய் அவங்க சொல்கிற மாதிரி பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறதுன்றது அவ்வளோ ப்ராப்ளமேட்டிக்கான விஷயம். ஸோ அவங்க லைஃபுக்காக நிஜமாக நானுமே ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஆனால் ஒருத்தன் எல்லாத்தையுமே இழந்துட்டான்னு வைங்களேன், அவன் வாழ்க்கையில் படாத கஷ்டப்பட்டு எல்லாமே அவனை விட்டு போனதுக்கப்புறம் ஒரு மைண்ட் செட் வந்துடும், ஒரு மொரட்டு தைரியம் வந்துடும். இதுக்கு மேலே என்கிட்ட இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லைடா, வாடா பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துடும். அந்த மாதிரி மொரட்டு தைரியசாலி நம்ம ரம்யா. ஆனாலும் இந்த வீட்டுக்குள்ளே அது எல்லாத்தையும் அடக்கி வச்சு அப்படியே பொட்டி பாம்பாக இருந்துக்கிட்டு மக்கள்கிட்ட ஓகே இப்படி இருந்தால் தான் மக்களுக்கு நம்மளை பிடிக்கும், நம்மளோட அந்த பாவப்பட்ட கதையை சொல்லுவோம், சோகமான கதையை சொல்லுவோம், அதை வச்சு வீட்டுக்குள்ளேயும் சரி மக்கள் மனசையும் சரி பிடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அது நடக்கவே நடக்காது. ரம்யா ஜோ அன்னைக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு இல்லையா, அரோரா ரம்யா இவங்களுக்குள்ளெல்லாம் ஃபைட் வரும்போது அரோரா சொல்லிட்டாங்க இவங்க சும்மா நடிக்கிறாங்க, வீட்டுக்குள்ளே அன்பை தேடியெல்லாம் வர முடியுமா, அன்பு அன்புன்னு சொல்கிறாங்க, கனி அக்கா இவ கெம்மின்றாங்களா, அப்போ கெம்மி கூட போய் அந்த வீட்டில் இருந்துக்க வேண்டியதானே, எதுக்கு சூப்பர் டிலக்ஸ் வீட்லேயே இருக்கணும், அவங்க கூட போய் சேர வேண்டியதானே, சும்மா அவ நடிக்கிறா அப்படின்ற மாதிரி அரோரா சொன்னதும் ரம்யா உடனே அப்படியே அழுது நடிச்சாங்க.
எப்படின்னா, இங்கே பாருங்க, அவள் சொல்கிறது உண்மைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யாரும் என்கிட்ட பேச வேண்டாம், இல்லை அவள் பொய் சொல்கிறான்னு நினச்சிங்கன்னா என்கிட்ட பேசுங்க அப்படின்னு ஒரு எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணாங்க. அண்ட் அந்த டைமே நான் இன்னைக்கு இப்போவே இந்த மொமெண்ட்லேயே நான் ஸ்டோரி சொல்லணும், இந்த மூடோடு அதை கனெக்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. ஏன்னா அப்போ தான் அவங்க மேலே ஒரு அலிகேஷன் வச்சுருக்காங்க அரோரா. எல்லாரும் அந்த ஒரு தாட்டில், ஓ இவ தான் ரம்யா இப்படியெல்லாம் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காளோ, உண்மையாக நம்மகிட்ட அன்பாக இருக்கிற மாதிரி நடிக்கிறா, ஆனால் அங்கே போயிட்டு பிக் பாஸ் வீட்டுக்கு வரமாட்டா, ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எனக்கு உங்கள் கூடலாம் இருக்கணும்னு ஆசையாக இருக்கு மம்மி அப்படின்னு நடிக்கிறாளோ அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டாங்க. ஸோ உடனே இந்த டாப்பிக்கை டைவர்ட் பண்ணுறதுக்கு அவங்களோட ஃப்ளாஷ்பேக், அவங்களோட ஸ்டோரியை சொன்னாங்க. அவங்க ஸ்டோரியில் நிறைய பெயின்ஃபுல்லான திங்ஸ் இருந்தது. ஆனால் அதையும் இதையும் கனெக்ட் பண்ணாங்க இல்லையா, எனக்கு அந்த இடத்துல தான் அவங்க இன்னும் எவ்வளோ ஃபேக்காக இருக்காங்கன்னு தெரிஞ்சுது. அவங்க மேலே ஒரு தப்பு இருக்குது, அந்த தப்பை மாட்டிக்கிட்டாங்க, அதை மறைக்கிறதுக்கு அவங்க மேலே ஒரு சிம்பத்தி கார்டு யூஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த ஸ்டோரி டெல்லிங் வச்சு. அதை பார்க்கும்போது ரம்யா எந்த அளவுக்கு நடிக்கிறாங்க, எந்த அளவுக்கு ரொம்ப ஃபேக்காக இருக்காங்க அப்படின்றது தெரியுது. ஸோ ஒரு பாயிண்ட்ல அவங்க கூட கமருதீன் கூட சண்டை வரும்போது, ஆமாம் நான் ஃபேக்காக தான் இருக்கேன், இப்போ உனக்கு என்ன அப்படின்ட்டாங்க. ஸோ ரம்யா முதல் வாரங்களில் இருந்தாங்க பார்த்தீங்களா, ஒரு மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு எல்லாரையும் டாமினேட் பண்ணிக்கிட்டு, அதுதான் ரம்யா. அவங்க அப்படிதான் சட்டுன்னு கோவம் வந்துடும், வேர்ட்ஸ் விட்டுருவாங்க, செருப்பால் அவங்களுக்கு அவங்களே செருப்பால் அடிச்சுக்கணும், பாப்பா போட்ட தாப்பா, இந்த மாதிரி ரொம்ப கோபத்தோடு இருந்தவங்க தான் ரம்யா. ஆனால் அதை வெளிப்படுத்தினா மக்கள் வெறுத்துருவாங்களோ அப்படின்னு பயந்தாங்க. இப்போ முதல் தடவை வந்து இவர் கூட சண்டை வந்துச்சு, நம்மளோட திவாகர் கூட சண்டை வரும்போது, ஏய் நீ தான் படித்தவனான்னு இவங்க திட்டுறதும், ஏய் வா போன்னு மரியாதை இல்லாமல் பேசுறது எல்லாமே இவங்க பேசுவாங்க. ஆனால் யாரும் இவங்களை பேசினா அவங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இப்போ ஒருத்தரை நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஆப்பனண்ட் வாயை மூடிட்டு இருப்பான்னு கிடையாது, அவனும் நம்மளை பேசுவான். நீ ஒருத்தரை பேசினா திருப்பி உனக்கு வரும், அதை நீ சமாளிக்கணும். அந்த சமாளிக்கிற தைரியம்லாம் நம்ம ரம்யாவுக்கு கிடையாது. அவங்க மற்றவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, ஆனால் யாராவது அவங்கள தப்பு நீ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா எகிரிட்டு சண்டைக்கு போடுவாங்க, விட்டா அடிச்சிருவாங்க போல இருக்கு. அந்த ஒரு முரட்டு தைரியம் இருக்கு இல்லையா, அதையும் அவங்க காட்டிட்டு போலாமே, ஏன் நடிக்கணும், இதான் ரம்யான்னு காமிக்கலாமே. ஏன்னா அவங்க இருக்கிற ஃபீல்டு அவ்வளோ மோசமான ஃபீல்டு. அவங்கள வந்து அவங்க சொல்றாங்க, நான் என் கூட ஆடுறவனும் சரி, என்னை பார்க்குறவனும் சரி, எல்லாருமே கேவலமாக தான் பார்ப்பாங்க. பட் அந்த இடத்துல ஒரு பொண்ணா உங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக நீங்கள் படுற கோபம் நியாயமான கோபம். அந்த நியாயமான கோபத்தை வீட்டுக்குள்ளேயும் காட்டுங்க ரம்யா, நாங்கள் ஒத்துக்கிட்டுவோம், ஆமாம் இப்போ கரெக்டாக தானே இருக்கான்னு. ஆனால் உங்களுக்கு தேவைப்படும் போது அதை நீங்கள் யூஸ் பண்ணுறது. திவாகர் அன்னைக்கு ஒன்றுமே பேசலை, அவருக்கும் இவங்களுக்கும் சண்டை வந்ததுக்கு சண்டையில் திவாகர் என்னை தப்பாக தொடுற மாதிரி வந்தார் அப்படின்னு வந்துட்டு இவங்க அரோரா கிட்ட ரம்யா சொன்னாங்க. ஆனால் அதே நீங்கள் தான் உங்களை வினோத் வந்து உங்களை தட்டும்போது பின்னாடி தட்டுறாரு, அப்போ வந்து அவங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரியல. ஸோ இங்கே தப்பு அப்படின்றது அவங்க செய்யறத செயலை வச்சு கிடையாது, அது யாருன்ற நபரை வச்சு தான் ரம்யா டிசைட் பண்ணுறாங்க. ரம்யாவுக்கு பிடிச்சவங்களா இருந்தால் அது ஓகே, ரம்யாவுக்கு பிடிக்காதவங்களா இருந்தால் அதை எக்ஸாஜரேட் பண்ணுறாங்க. ஸோ ரம்யா ரொம்ப ஃபேக்காக இருக்காங்க. அவங்களோட ஒரிஜினாலிட்டியை காமிச்சு இந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அவங்க சஸ்டெயின் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நிறைய ப்ராப்ளம்ஸ் பார்த்துருக்கீங்க, நிறைய ட்ராமாவில் இருந்திருக்கீங்க. பிக் பாஸ் வீட்டு விட்டு வெளியே போகும்போதும் இன்னும் உங்கள் நேமை ஸ்பாயில் பண்ணிட்டு தான் போவீங்க. ஸோ இந்த நடிப்புக்காரி நாடகக்காரி எல்லாம் நிறுத்திட்டு நீங்கள் நீங்களாக இருந்தால் மட்டும்தான் சர்வை பண்ண முடியும். ஸோ பாப்போம் ப்ரோமோவில் பார்த்த கண்டென்ட் எப்போ வருது, எதனால் இந்த பிரச்சனை வருது அப்படின்ற எல்லாத்தையும் லைவ் பார்த்துட்டு நம்ம இன்னும் ப்ரீஃபாக பேசலாம். அண்ட் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தது அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.